இந்த உலகிற்கு மிகவும் ஆதாரமாக அமைவது நீர்தான். இத்தகைய நீர் நமது பூமியில் பல வழிகளில் கிடைத்தாலும் பெரும் பங்கு வகிப்பது மழை நீர் என்பது நாம் அறியாத விடயம் அல்ல. கடுமையான நீர் பற்றாக்குறையை சந்தித்து வரும் உலகில் உலக மக்களுக்கான இயற்கையின் கொடையாக கிடைக்கும் மழை நீரை நாம் அனைவரும் சேமிப்பதன் மூலம் தண்ணீர் பஞ்சத்திலிருந்து விடுபட முடியும். நீரின்றி அமையாது உலகம் என்ற திருவள்ளுவர் வாக்கிற்கமைய இந்த உலகில் அனைத்து உயிரினங்களுக்கும் ஆதாரமாய் விளங்குவது நீர். தாவரங்கள் தனது உணவை உற்பத்தி செய்வதற்கும் விலங்குகளும் பறவைகளும் தாகம் தணிப்பதற்கும் நீர் இன்றியமையாததாகும். இத்தகைய நீர் பூமிக்கு பல வகைகளில் கிடைத்தாலும் மழை மூலம் கிடைக்கப் பெறுகின்ற நீரே மனிதர்களின் பெரும்பாலான தேவைகளை பூர்த்தி செய்கின்றது. ஆகவே இத்தகைய மழை நீரை நாம் அனைவருமே சேமித்து சிக்கனமாக நமது தேவைக்கு பயன்படுத்த வேண்டியது நாம் ஒவ்வொருவரினதும் தலையாய கடமையாகவே காணப்படுகின்றன. மழை நீரின் முக்கியத்துவம் எனும் போது பொதுவாக நீரின் முக்கியத்துவத்தை பற்றி வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அந்த வகையில் மழை நீரானது நிலம் மற்றும் நீர்நிலைகளிலுள்ள நீர் ஆவியாகி பின் மழையாகி மீண்டும் இப்பூமியை வந்தடைகிறது. இத்தகைய மழை நீர் நாம் சமைப்பதற்கும் குடிப்பதற்கும் பயன்படுத்தலாம். ஆனால் இந்த நீரை நேரடியாக பயன்படுத்தாமல் நன்றாகவே கொதிக்க வைத்து வடிகட்டியே பயன்படுத்த வேண்டும். மனிதர்களுக்கு உணவை தருவது விவசாயம். ஆதி காலம் தொட்டு விவசாயத்தில் மழை நீரே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இத்தகைய விவசாயிகள் அணைக்கட்டுகள் அமைத்து அந்நீரை மழை கிடைக்காத காலங்களில் பயன்படுத்தி வந்திருந்தார்கள். இத்தகைய மழை நீர் நமக்கு கிடைக்காவிட்டால் வேளாண்மை நிலங்கள் எல்லாம் வறண்டு உணவு பஞ்சம் தோன்றிவிடும். இந்த உலகம் உயிர்ப்பாக வைத்திருப்பதில் பெரும் பங்கு வகிப்பது காடுகளே. அந்த காடுகள் நிலைத்து இருப்பதற்கு காரணமாய் அமைவது மழை நீர். இவ்வாறு மழை நீரின் இன்றியமையாமையை நீண்டு கொண்டே செல்கிறது. மழைநீர் சேகரிப்பின் அவசியத்தை நாம் உணர்தல் அவசியமாகும். இப்பூமி பரப்பில் காணப்படும் நீரானது மாசடைதலுக்கு உட்படுவதாலும் ஆழ் துளை கிணறுகளை அமைத்து நிலத்தடி நீரை உறிஞ்சுவதாலும் அழிவடைகின்றன. இந்நிலை மாற வேண்டுமானால் மழை நீரை சேமிப்பது அவசியமாகும். மழை நீரானது வெறுமனே வீணாக கடலுக்கு செல்வதை தடுத்து அதனை நமது அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்தும் போது நிலத்தடி நீர் சேமிக்கப்படுகிறது.
அத்துடன் மழைநீரை சேமிக்கும் போது அவற்றை பயன்படுத்தி விவசாயம் மேற்கொள்ளல், கட்டடம் கட்டுதல் போன்றவற்றிற்கு பயன்படுத்தலாம். மழை நீரை சேமிக்கும் முறையாக வானிலிருந்து பொழியும் மழையை சேகரித்து நீண்ட காலத்துக்கு பயன்படுத்துவதற்கு பல முறைகள் இருக்கின்றன. பண்டைய காலத்தில் நமது முன்னோர்கள் மழைநீரை சேகரிப்பதற்காக பெரிய அளவிலான அணைக்கட்டுகளையும் குளங்களையும் அமைத்தார்கள். அத்துடன் மலைச்சரிவுகளில் விழும் நீரை வயலிற்கு அனுப்புவதற்கு படிக்கட்டு முறைகளில் கால்வாய்களையும் உருளை வடிவிலும் நிலத்தடி நீரை சேமிக்கும் அமைப்புகளையும் கண்டுபிடித்து அமைத்தார்கள். தற்காலத்தில் நீரை சேகரிக்கும் பல்வேறு நவீன முறைகள் பின்பற்றப்படுகின்றன. நகர்ப்புறங்களில் பார்த்தோமானால் மொட்டை மாடிகளில் மழைநீர் தொட்டிகள் அமைத்தும் கட்டிட கூரைகளில் இருந்தும் மழைநீரை நிலத்தடியில் தொட்டிகள் அமைத்து சேகரிக்கும் முறை காணப்படுகின்றன. கிராமப்புறங்களில் கிணறுகள் மூலமும் குளங்கள் மூலமும் மழைநீர் சேகரிக்கப்படுகின்றன. அத்துடன் சில நாடுகள் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆழ்துளை கிணறுகளை அமைத்தும் மழைநீரை பெரிய அளவில் சேமிக்கின்றனர். மழைநீரை பாதுகாப்பது என்பது இவ்வுலகில் வாழும் ஒவ்வொரு நபருக்கும் தலையாய கடமையாகவே உள்ளன. இந்த உலகில் ஒவ்வொரு வருடமும் பெய்கின்ற மழையின் கிட்டத்தட்ட 40% மழை நீரானது வீணாக கடலை சென்றடைகிறது. இந்த மழைநீர் சேமித்து வைத்தாலே உலகிலுள்ள தண்ணீர் பஞ்சம் ஒளிந்துவிடும். மழையினால் கிடைக்கும் மிகுதி நீரானது நிலத்தினால் உறிஞ்சப்படுகின்றது. ஆனால் தற்பொழுது தான் நாகரிக வளமாக மாறிவிட்டதே. திறந்த வெளிகளில் அனைத்து சிமெண்ட் தளங்கள் அமைந்து மூடப்பட்டு விட்டது. அதனால் நிலத்தில் மழை நீர் உறிஞ்சி தங்கக்கூடிய வசதிகள் இல்லை. இதன் காரணமாக நிலத்தடி நீரின் அளவு குறைந்து வருகின்றது. அதற்கு மாற்று வழியாக கட்டடத்தை சுற்றி உறிஞ்சி குழிகளை அமைப்பது அவசியம். மழையை இவ்வுலகிற்கு வாரி வழங்குவதில் உயர் பங்கு வகிப்பது காடுகள். ஆகவே காடுகளை அழித்தால் மழை கிடைப்பது என்பது மிகவும் அரிதாகிவிடும். எனவே காடுகளை பாதுகாப்பதும் மரங்களை மேலும் உருவாக்குவதும் நம் அனைவரதும் முக்கிய அத்தியாவசிய கடமையாகும். அனைத்து நாடுகளும் மழைநீர் சேகரிப்பு தொடர்பான விழிப்புணர்வுகளை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் ஆர்வம் காட்டி வருவதையும் மழைநீர் சேகரிப்பு ஈடுபடுவோரை ஊக்குவிப்பதையும் காணலாம். மழைநீர் சேகரிப்பு என்பது ஒரு பணி மட்டுமல்ல, மாறாக எதிர்கால நீர்வளத்தை பாதுகாப்பதற்கு ஒரு அரிய முதலீடாகும். கடுமையாக நீர் பற்றாக்குறையை இவ்வுலகம் எதிர்நோக்கி வரும் இக்காலகட்டத்தில் இலவச கொடையாக கிடைக்கும் மழைநீரை சேமித்து பெருகி வரும் நீர் பற்றாக்குறையை தடுப்போம், நீர் வளங்களை பாதுகாப்போம்.